Thuraiyur அருகே மூதாட்டியிடம் ஐந்து சவரன் தாலி செயினை கொள்ளையர்கள் பறித்துக் கொண்டு சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாளுக்கு நாள் கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே போகின்றன. இந்த கொள்ளை சம்பவங்களில் பெண்கள், குழந்தைகள் உட்பட வயதானவர்களே குறிவைக்கப்படுகின்றனர். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள கொப்பம்பட்டி கல்லாங்குத்து பகுதியை சேர்ந்தவர் அறுபது வயதான நல்லங்காள். இவர் நேற்று மாலை கொப்பம்பட்டி சந்தைக்கு சென்று இரவு நேரத்தில் வீடு திரும்பி வந்தபோது ஆள் நடமாட்டம் குறைந்திருந்த நேரம் என்பதால் மர்ம நபர்கள் இருவர் மூதாட்டியை திடீரென தள்ளிவிட்டு கழுத்தில் இருந்த சுமார் ஐந்து சவரன் தாலி செயினை பறித்து சென்றுள்ளனர். தகவல் அறிந்ததும் உப்பிலியபுரம் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நேற்று சந்தைக்கு போனாங்க. போயிட்டு காய்கறி வாங்கிட்டு போகும்போது ஆத்தூர் மெயின் ரோட்டில் மெயின் ரோட்டு மேலேயே ரெண்டு பேர் வந்து வழிப்பறித்து ஒரு அஞ்சு பவுன் சங்கிலியை பறிச்சுட்டு போகிறாங்க. நம்ம மாடு, ஆடு, கோழி எல்லாம் திருட்டு போய் வண்டியெல்லாம் டூ வீலர்லாம் திருடுறாங்க. ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல.
ஆடு மாடு இப்போ ரோட்டில் கட்டிருந்து வீட்டுக்கு வந்துட்டு போகிறதுக்குள்ளே மாட்டை ஓட்டி போயிட்டாங்க, வேன்லேயே ஏற்றி போயிட்டாங்க. இது போய் காவல்துறையில் கொடுத்தோம்னா எந்த இதுவும் எடுக்கலை, இன்ன வரலும் மாடும் கொடுக்கல. நகை இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அந்த அம்மா பெட்டிக்கடையில் இருக்கையிலேயே அதை எடுத்து எடுத்து போயிட்டாங்க. இப்போ நேற்று நைட்டு காய்கறி வாங்க போனவங்களையும் அதையும் வந்து ரெண்டு பேரும் வந்தாங்க, அப்படியே கழுத்தை நெரிச்சு அதே அஞ்சு பவுனை தூக்கிட்டு போயிட்டாங்க.